நீங்கள் கேட்கவிருப்பது Oli சிறுகதை. எழுதியவர் பெருமாள் முருகன். ஒலி வடிவில் வழங்குபவர் அரவிந்தன். முருகேசுவின் தந்தை இறந்து ஐந்து நாட்களாயின. மிகச்சிறு விபத்து. பழைய டிவிஎஸ் ஐம்பது வண்டி வைத்திருந்தார். பல வருஷங்களாக அதில்தான் அவர் பயணம். மெதுவாகவே போவார். ஒரு நாள் வண்டியில் அவர் போய்க் கொண்டிருக்கும் போது ஒரு பேருந்து கடந்து போயிற்றாம். பிறகு ஒரு லாரி போயிற்றாம். கார், பைக்குகள் எல்லாம் அவரை முந்திவிட்டு போயினவாம். ஒரு மிதிவண்டியும் அவரை கடந்தது. ஒருவன் வேகமாக நடந்து வந்தானாம். அவனுக்கு என்ன அவசரமோ என்று வழிவிட்டு ஒதுங்கி அவன் போன பிறகு வண்டியை ஓட்டினாராம். அப்படித்தான் அவர் வண்டி ஓட்டும் வேகத்தை கேலி செய்வார்கள். தள்ளிக்கிட்டு போறதான் அவர் ஓட்டுறதும் ஒண்ணுதான் என்பார்கள். ஆனால் மரணம் எந்த வடிவத்தில் வரும் என்று யாருக்கு தெரியும்? வண்டியில் கண்மண் தெரியாமல் பறக்கிறவனை மரணம் நெருங்குவதில்லை. நடக்கிறவனை மரணம் வாரிக்கொண்டு போய்விடுகிறது. முருகேசுவின் தந்தைக்கும் அப்படித்தான் ஆயிற்று. வீட்டில் இரண்டு எருமைகள் இருந்தன. ஒன்று கறவை, மற்றொன்று சினை. காலையில் கறந்த பாலை நான்கு வீடுகளுக்கு கொண்டு போய் கொடுத்து வருவார். வழக்கமான டீக்கடையில் நின்று கொஞ்ச நேரம் பேசுவார். ஒரு டீயும் குடிப்பார். அங்கே சில நண்ப
Sample complete. Ready to continue?